நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ரயில்வே துறையில் உள்ள பள்ளிகளில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு, அதை பற்றி தற்பொழுது வெளிவந்த நோட்டிஃபிகேஷன் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது இந்திய ரயில்வேயில் உள்ள பல்வேறு பள்ளிகளில் பல்வேறு ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்ப்போம். மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 753. மோட் ஆஃப் அப்ளிகேஷன், அதாவது விண்ணப்பங்கள் விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைனின் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட், அதாவது விண்ணப்பங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய தேதி 7 ஜனவரி 2025 முதல் அதற்கான கடைசி தேதி 6 பிப்ரவரி 2025. இதற்கான தேர்வு முறைகளை பொறுத்தவரை 4 முறைகளில் தேர்வு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது CBT, skill test, document verification மற்றும் மெடிக்கல் எக்ஸாமினேஷன். ஸோ இதுவென்று 4 முறைகளில் தேர்வு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பணியிடங்கள் பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். அதாவது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் PGT, மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 187. அடுத்ததாக பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் TGT, மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 338. அதேபோன்று பிரைமரி டீச்சர் இடைநிலை ஆசிரியர்கள் மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 188. அதேபோன்று அசிஸ்டன்ட் டீச்சர் பெண்கள் மட்டும் ஜூனியர் ஸ்கூல் மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 2. லைப்ரரியன் மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 10. லெபார்டரி அசிஸ்டன்ட் மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 7. மியூசிக் டீச்சர் மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 3. அதேபோன்று physical training instructor PT teachers மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 18. ஆக மொத்தம் 753 பணியிடங்கள். இந்த பணியிடங்களுக்கான சம்பள விகிதத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு ஆரம்ப சம்பளமாக 47,600, அதாவது பே லெவல் 8 என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று பட்டதாரி ஆசிரியர்களை பொறுத்தவரை 44,900, பே லெவல் 7. அதே போன்று BRT இதற்கான சம்பள விகிதம் 35,400 என்று அறிவித்திருக்கிறார்கள். இதை பொறுத்தவரை பே லெவல் 6. அதே போன்று அசிஸ்டன்ட் டீச்சர், லைப்ரேரியன், ஸோ இந்த பணியிடங்களுக்கான சம்பள விகிதம் 35,400. அதே போன்று லெபார்ட்ரி அசிஸ்டன்ட் இந்த பணியிடத்திற்கான சம்பள விகிதம் 25,500. Music teacher 35,400. Physical training instructor இதற்கான சம்பள விகிதம் 44,900. அடுத்து தேர்வு முறைகளை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா 4 வித தேர்வு முறைகள் நடைபெறும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதாவது செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்தவரை 4 விதத்தில் இருக்கும். முதல் நிலையாக ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதாவது CBT என்று சொல்லப்படக்கூடிய கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. ஸோ அதன் அடிப்படையில் தேர்வு நடைபெறும். அடுத்த கட்டமாக இன்டர்வியூ, அடுத்ததாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அடுத்ததாக மெடிக்கல் எக்ஸாமினேஷன். ஸோ இந்த முறைகளில் பணியாளர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வுக்கு விண்ணப்ப கட்டணமாக எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், மூன்றாம் பாலினத்தினர், சிறுபான்மையினர் மற்றும் எக்கனாமிக் பேக்வேர்டு கிளாஸஸ் மற்றும் முன்னாள் இராணுவத்தினர் இவர்களுக்கு தேர்வு கட்டணமாக 250-உம் அதேபோல் மற்றவர்களுக்கு ரூபாய் 500-உம் விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டும். தேவைப்படக்கூடிய டாக்குமெண்டேஷன், ஸோ இதை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதே போன்று சிக்னேச்சர், அடுத்ததாக யூஜி பிஜி டிகிரி, அதே போன்று ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் பிஎட்டுடைய டிகிரி, அதே போன்று கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அடுத்ததாக மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட் மற்றும் ஆதார் கார்டு அல்லது ஓட்டர் ஐடி. ஸோ இது போன்று ஒரு ஐடி ப்ரூஃப். ஸோ இந்த டாக்குமெண்டேஷனை கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். ஸோ இதன் அடிப்படையில் நாம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் இதை பற்றியான முழுமையான விவரங்கள் அறிய இந்தியன் ரயில்வே இணையதளத்தில் நாம் பார்த்துக்கொள்ளலாம். இந்திய இணையதள முகவரி rrb.gov.in என்ற இணையதளத்தில் முழுமையான தகவலை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.